பார்த்தீங்கன்னா
சார் அது ஒரு கவர்மெண்ட், என்னோட கேள்வி என்னன்னா அது ஒரு கவர்மெண்ட் காலேஜ், அதுக்குள்ள இவங்களுக்கெல்லாம் தங்குறதுக்கு இருக்கிறதுக்கு யார் சார் பெர்மிஷன் கொடுத்தா?
பாலிடெக்னிக்கா எல்லாம் அந்த விளக்கமாத்த எடுத்து அடிக்கணும். அந்த நிர்வாகத்தெல்லாம் விளக்கம் இந்த வெள்ளை நிர்வாகம் நான் தான் ப கர கரடி மாரி கத்துறேன் மேடம், கற்று கத்துன்னு.
எப்படி பெர்மிஷன் கிடைச்சது?
டேய் சைட்டில் இன்ஜினியர்ஸ் அதை தங்க வைக்காதீங்க அவனுங்களே. அது வேலை பார்த்தாலும் வேலை பார்த்து சாயந்தரம் அஞ்சு மணிக்கு அவன் போயிடணும். முதல்ல அவன் எங்கே தங்கியிருக்கானோ அந்த அந்த ஹவுஸ் ஓனர்ஸ் லோக்கலில் ப்ரூஃப் கொடுங்க, எத்தனை பேர் வடக்கன்ஸ் இருக்கான்னு. எந்த எந்த ஆதாரமும் இல்லை. இந்த பில்டிங்கில் இருக்கானுங்க, யார் என்னன்னு தெரியல.
எப்படி சார் வீடு கொடுக்குறாங்க, இடம் கொடுக்குறாங்க?
காசு நீங்கள் ஐயாயிரம் வாடகை கொடுத்தா அவன் பத்தாயிரம் வாடகை கொடுக்குறான், டபுளாக கொடுக்குறான்.
எல்லாருக்கிட்டையும் இருக்கிற கே காசு கொடுத்துட்றாங்க. அவ்வளவு காசு எங்க இருந்து வருது உங்களுக்கு? ஏ பொழப்பு தேடிதான் நம்ம
மேடம் அவனை அவனை யாரும் இங்கே பொழப்பெல்லாம் தேடி வரல, கொள்ளையடிக்க வந்து கொலகார போயிடுவோம் ரைட்டா. அவன் ஏன் பொழப்பு தேடி வந்திருக்கான்? அப்படி நீ கொடுக்குற காசை வாங்கிட்டு போய் பிழைக்க போகிறானா? பவாரியா கொள்ளையடிச்செல்லாம் என்ன டீமில் வரது இங்கே அடிக்கிறானுவான். நேபாளத்தில் பதினெட்டு வருஷம் வேலை பார்த்துருந்துருக்கான் மேடம். இந்த மயிலாப்பூர் தாத்தா பாட்டி வீட்டில் அவங்களே கொலை பண்ணுறான். அதாவது நடந்த அதுக்கு பிறகு நடந்த சீக்வன்ஸ் இருக்குல்ல, அமெரிக்காவோட அவங்க டாக்டர் சொல்லி, டாடி பதினெட்டு வருஷமாக இருந்துட்டான் அவன் நம்ம கூடயே, அவனுக்கு அந்த வீடை எழுதி கொடுத்துடலாம். ஒரு வீடு ஒன்று ஈசிஆரில் ஒரு வீடுமா, அந்த வீடை அவனுக்கு எழுதி கொடுத்துடலாம், நம்ம கூட இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு. ஒரு வீடுமா, ஒரு ரெண்டு கோடி ரூபாய் வீடை அந்த பிளானில் அவன் ஃபோனில் வந்து ஏர்போர்ட்டில் சொல்கிறாங்க, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன் தாத்தா பாட்டிம்மா வீட்டுக்கு வந்தோன்னு சொல்கிற பொண்ணெல்லாம் அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டு வந்து பாதி தூரத்தில் ஒரு ஃப்ரெண்டை காரில் ஏற்றுறான். வந்து லாக்கர்லாம் திறந்தோன்னே அடித்து கொன்று எந்த வீடை தான் எழுதி தருவதாக சொன்னார்களோ அதே வீட்டில் கொண்டு புதைக்கிறானோம்னா
இவங்களெல்லாம் எதுக்கு சார் நம்ம ஊருக்குள்ள விடணும்? எங்களோட கேள்வி, எதுக்கு நம்ம ஊருக்குள்ள விடணும்
அது வேணா ரைட்டு தான், அது வாஸ்தவமான பேச்சு. இவங்களை விடாதீங்க, இவங்க வந்தால் அக்க போகிறது தான். நான் இன்னமும் சொல்ல போனால்
சார்? பயமா இருக்கு சார். இப்ப சீரியஸா சொல்ல போனா
கிருஷ்ணகுமார் கிருஷ்ணகுமாரை வந்து பார்க்குறாங்க, அவன் தான் புரோக்கரு. அவன் என்ன செய்கிறான், சிக்க சிக்கந்தர்கிட்ட கொண்டாந்து விட்றான். சிக்கந்தர் ரவீந்திரநாத் தாகூர், அடே பாவி டேய் யார் பேர் அதெல்லாம், ரவீந்திரநாத் தாகூர், விகாஸ், இவனுங்கெல்லாம் சேர்ந்து மது அருந்திட்டு, மதுன்னு கூட சொல்ல மாட்டான், அதை தாண்டி வேறு போதை கூட போட்டுருந்துருப்பானுங்க.
பேர் பயங்கரமான பேரா இருக்குது.
போட்டுட்டு இவளை அட்டன் பண்ண அந்த இந்த அதாவது அந்த பாலிடெக்னிக் காலேஜில் பின்புறத்தில் ஒரு இடம் கொடுக்குறாங்க, அதில் போய் அட்டன் பண்ணுறானுங்க. அட்டன் பண்ணவங்களாம் அவன் தடுக்க முடியாது. அவன் பேர் கௌரவகுமார். கௌரவம் என்றாலே தமிழில் வந்து மரியாதை என்றுதான் பொருள். கௌரவம் போச்சா அப்படிம்பாங்களே, கெத்து கௌரவம், கௌரவகுமார் மறைக்க கௌரவகுமாரை கொலை பண்ணுறான். அந்த குழந்தை அழுதுகிட்டு இருக்கான். இவனை மேட்ரு பண்ணுறதுக்கு அந்த குழந்தை டிஸ்டர்பன்ஸாக இருந்திருக்கு. செவத்தை பிடிச்சி அடிச்சிருக்கான் நம்ம காலை தூக்கி.
மண்டை போந்துருச்சா சார்?
இவனை எனக்கு என்ன பொறுத்தன்னா, மாண்பு தமிழ்நாடு சென்னை காவல்துறை ஆணையர் எனக்கு ரொம்ப கேட்குறேன், ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன், உங்கள் பாஷையில் நீங்கள் பேசுங்க, அதான் சரி. இது ஒன்றும் வளர்த்திக்கிட்டு இருக்கிறவங்களாம் வேலை கிடையாது. வ நார்த் இந்தியாவில நீங்கள் வர்றான்னா வந்து வேலை செய், நாயே நாயே வேலை செய்டா, எச்சு பிளேட் அலசு, எச்சு இலை எடு, அதோடு போயிடணும்.
பாவம் பார்க்க கூடாது சார் இவங்களுக்கெல்லாம். ம் ம்.
இங்கே வேறு ஏதாவது சேட்டை பண்ணணும், இங்கே கொள்ளையடிக்கணும், கழுத்த இருக்கணும்னா உனக்கு என்னமோ அது காவல்துறை கமிஷனர் அருண் பேசினா தான் சரியாக இருக்கும். அவர் மொழியில் எடுத்து பேச வேண்டியதுதான். பேசினா இவன் அடங்குவான். பயமே இல்லை மேடம் நம்ம நாட்டில், அவன் மட்டும் பயப்பட மாட்டான்.